ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்கள்லாம் எப்படியாச்சும் வெளியில் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு நம்மளை சொன்னதுனால சரி வாங்க நல்ல இடமா போகலாம் அப்படின்ட்டு டிசர்ட் சஃபாரி புக் பண்ணிவிட்டு வாங்க ஃபேமிலியோட போவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம கூட சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு நாங்களும் வர்றோங்க, தனியாக விட்டுட்டு போகிறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க எல்லோரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. பாருங்கள், நம்ம ஹரிஸ்வா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. இது அவரோட ஃப்ரெண்டு. பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. எங்களையும் வீடியோ எடுங்க, நாங்கள் தான் இதில் ஹீரோ அப்படின்னாங்க. சரிடா ஓகேடா, அதுக்கு என்னடா எடுத்துருவோம் அப்படின்னா, நான் தான் டான்ஸ் ஆடுவேன் அப்படின்ட்டு இவன் பாட்டுக்கும் ஆடிக்கிட்டே இருந்தான். இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு விட்டாச்சு. அப்புறமா ஒரு வழியாக வந்து நம்ம இறங்கியாச்சு நம்ம போகிற இடத்துக்கு. நம்ம வந்த இடத்த பார்த்த உடனே இவங்களுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. அடே நண்பா வாடா அப்படின்ட்டு ஒருத்தனை ஒருத்தனை காட்டி பிடிச்சிட்டு வாங்கடா நம்ம ஜாலியாக சுற்றுவோம் அப்படின்னாங்க. அப்படியே ஒரு லுக்கு கொடுத்தாங்க. என்ன இங்கே கொண்டாந்து இறக்கி விட்டீங்க, நம்ம போக வேண்டிய இடம் எங்கே அப்படின்னாங்க. இனிமே தாண்டா இருக்குது, உங்களை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னாங்க. அப்படியா, அந்த படத்தில் பார்க்குறது மாதிரி காரெல்லாம் மேலேருந்து கீழே சொயின்னு பறக்குமா அப்படின்னாங்க. ஆமாண்டா வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற கார் எப்படி போகுதுன்னு பாரு அப்படின்னு கொஞ்சம் அங்கிட்டு காமிச்சோம். ஆஹா பயமாகவும் இருக்கே, ஆனால் ரொம்ப இதாக சந்தோஷமாக இருக்குது, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னாங்க. சரிடா வாங்கடா அப்படின்ட்டு அப்படியே அழைச்சிக்கிட்டு பசங்களை அப்படியே நமக்கான கார் எப்போ வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஒன்று சீறி பாஞ்சிக்கிட்டு வந்துச்சு. ஆஹா இதில் தான் நம்ம போகிறோமா அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக ஏறிக்கிட்டாங்க. இந்த இடம் எனக்கு தான், டேய் இந்த இடம் எனக்கு தான் அப்படின்னு ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க. அட அடிச்சுக்காமல் ஏறுங்கப்பா, இன்னும் போக வேண்டிய இடம் இருக்குல்ல, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் அப்படி பார்த்தாரு. வாங்கடா இன்னைக்கு இருக்குது உங்களுக்கு சிறப்பான சம்பவம்லாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஆரம்பித்தார் ஓட்டுறதுக்கு. அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ போகிற காரில் அந்த இது ஏரெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த கார் இந்த டிசர்ட்டில் போகிறது மாதிரி செட் ஆயிரும். இப்போ பாருங்கள் எப்படி போகுதுன்னு. இதில் விட நமக்கு இன்னும் வீடியோ எடுக்க முடியலை. மேலேங்களையும் அப்படியே பறந்துக்கிட்டு ஜாக்கி சான் மாதிரி இருந்ததுனால ஒன்றும் எடுக்க முடியல சரியாக. இருக்கிற மணல் மேட்லெல்லாம் ஏறி இறக்கி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு போகிறதுக்கு. பயங்கர சந்தோஷம். இப்படி ஒரு இடமா அப்படிங்கிறது மாதிரி, எப்படி அந்த டிரைவர்லாம் அப்படி ஓட்டுறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி ஓட்டுறாங்கன்னு, பக்குன்னு இருக்கும். அடுத்த செகண்டு போய் அங்கே மேலே ஏற்றுவாங்க. இங்கே நல்ல ட்ரைனிங் எடுத்துருக்கிறதுனால இவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய இதாகவே தெரியலை. ஃபஸ்ட்டு நம்ம காரில் உட்காந்துருக்கவங்க நமக்கு தான் ஒரு பயமாக இருக்குது, தப்பாக பார்த்து ஓட்டுப்பா அப்படின்னு வடிவேலு சொல்கிறது மாதிரி ஆ ஒன்றா கொடியை பிடிச்சிட்டு கிளம்பிடுறாங்க அப்படின்னு தான் மனசுக்குள்ளே தோணுச்சு. அப்படி ஒரு சுற்று சுற்றுறாங்க காரை. நம்ம அங்கிட்டு போய்கிட்டு இருந்தால் அங்கிட்டு பாட்டுக்கும் அந்த சைடுலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. பயங்கரமாக இருந்துச்சு இந்த ஏரியாலாம் பார்க்குறதுக்கு. எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றி வச்சுட்டாங்க. நம்ம ஊர்லலாம் இருந்துச்சுன்னா நேரம் மணலை அடுத்த சைண்டை எங்கெங்கே ஏற்றி விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு முன்னாடி உள்ள கார்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து நம்மளுக்கு உள்ள பிளேஸில் போய் இறங்க போகிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒட்டகத்து மேலே ஏறி சவாரி பண்ணுறதா இருக்கட்டும், வரிசையாக இங்கே அரபி ட்ரெஸ் போட்டு வீடியோ எடுக்கிறது, அப்படி வரிசையாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த இதில் ஃப்ரீ. அதுக்கு முன்னாடினா ஒரு ஒருத்தருக்கும் டென் கிராம்ஸ் டுவெண்ட்டி கிராம்ஸ்னு சர்வீஸு வாங்கிக்கிறாங்க அமௌண்ட்டு போட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு மணலில் போகிறது பயங்கரமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் தான் அப்படி ஜல்லன்னு போய்கிட்டு இருக்குது காரு. நம்ம ஓட்டுற காரெல்லாம் இப்படி கொண்டு வந்தீங்கன்னா அதை பாதி வழியிலேயே நின்றுக்க வேண்டியதுதான். இதில் இவங்க நல்ல ட்ரைனிங் எடுத்துருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ஓட்டுறாங்க. அப்படியே கீழே இறக்கும்போது வடிவேலு சொல்கிறது மாதிரி எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், நம்ம போய்கிட்டு இருக்கும் போதே கேமல் அப்படியே கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கப்பா அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தோம். அங்கிட்டு பார்த்தா ஒட்டகம்லாம் நிறைய மேய்ஞ்சிக்கிட்டு நம்ம ஊரில் ஆடு மாடு மாதிரி அது பாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாமல். வந்தாச்சு, வந்து இறங்கியாச்சு. வந்து இறங்கினோடனே அடுத்தது அங்கே இருக்கிறவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க அரபி ட்ரெஸ் போடுங்க, கேமலில் ஏறுங்க அப்படின்ட்டு. இந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம பசங்க அப்படியே ஓடிக்கிட்டு இருந்தாங்க. எங்களை வீடியோ எடுங்க, நாங்கள் தானே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறோம் அப்படின்ட்டு அவர் ரொம்ப இதாக இருந்தார். போய் நான் பேரிச்சம்பழம் பறிக்க போகிறேன் அப்படின்ட்டு போனான். டேய் பேரிச்சம்பழம்லாம் இப்போ இருக்காதுடா அப்படின்னோம். அப்படியா அப்படின்னா திரும்பி வந்துடுறேன் அப்படின்ட்டு. இதான் இங்கே உள்ள தேசிய பறவை. இதுக்கு ஒரு போஸ் கொடுக்கறதுக்கு ஒரு பத்து கிராம்ஸ் கொடுத்தா போதும், எல்லாருக்கும் மேலே கா கையை அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருவாங்க. பாருங்கள் எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இவர் தான் நம்ம பெரிய பையன் விஸ்வா. அப்புறம் நம்ம கூட அக்கா வந்திருந்தாங்க, அவங்கள நானும் ஒரு வீடியோ எடுக்கிறேன்ப்பா அப்படிங்கப்பா அப்படின்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்தோம். அது எங்கேயும் பறந்துடக்கூடாதுன்னு கால்லையே கட்டி வச்சுருக்காங்க, எங்கிட்ட எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்ட்டு ஜஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கிறதோட சரி, அதுக்கு எங்கேயும் போயிடக்கூடாதுங்கிற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. எத்தனை நூறு பேர் வந்தாலும் எடுக்கலாம்ட்டு. இந்த பாருங்கள், நம்ம பசங்க குதிரையில் ஏறி ஓட்டுறது மாதிரி, வடிவேல் சொல்கிறது மாதிரி, இவர் பெரிய தேசிங்க ராஜா அப்படியே பறந்துருவார், யாராக இருந்தாலும் அந்த கோட்டை தாண்டி என் குதிரை போகாதடா அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு அவ்வளோதான் இருந்தார். நம்ம பசங்களுக்கு ஒரே பயம், டேய் மெதுவாக போச்சல்றா, தள்ளிட்டு போப்பதுடா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அப்படியே கையோடு அழைச்சிட்டு போனார். வாங்க வாங்க இந்த ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு. அதில் அவங்களுக்கு ஒன்றும் புரியல, ஆஹா அவ்வளோ ஜாலியாக இருக்குதே அப்படின்ட்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இப்போ நீங்கள் பாடிட்டு இருக்கும்போது நான் ஜாலியாக ரயிலில் போட்டுட்டு இருந்தேன். இங்கே பாட்டிடுங்களா, அப்பா நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஏதோ நானே என் ஃப்ரெண்டே போனோம். செகண்ட் டைம் நம்ம போனோம், தேர்டா செகண்டாக தெரியல. இங்கே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல போனோம். இங்கே பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. இப்போயும் நீங்கள் புக் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும் உங்கள் ரைடு. ச ஆனால் நைட்டு ரைடு வந்து செம்மையாக இருக்காரு. மார்னிங் ரைடு இருக்கிறானே, நம்ம பின்னாடி சீட்டுக்கு போனீங்கன்னா நம்ம இழுத்து மேலே இங்கே கீழே குடிச்சு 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 செம்மையாக இருக்கும் உங்கள் ரைடு, சஃபாரி ரைடையே. நீங்கள் லாஸ்ட் சீட்டில் போய் உட்காருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஓகேயா? நீங்கள் குடிச்சு மேலே குடிச்சு எங்கே குடிச்சு அங்கிட்டு குடிச்சு தான் போவீங்க. இப்போ நீங்கள் பாடிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ நான் ஹார்ஸ் பாட்டு நான் பேச மாட்டுட்டோம். ஆ இப்போ நம்ம ஹார்ஸ் பாடிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒயிட் கலர் ஹார்ஸ் தான் ரொம்ப ரேரு. ப்ரௌன் கலர் ஹேர்ஸு நிறையா இருக்குது, பிளாக்கு தான். நீங்கள் தான் ஒயிட் கலர் ஹார்ஸ் பாட்டுக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, அது அடிக்கிற வேலுக்கு அப்பாடி. நம்ம வீட்டுக்கு வந்த முறை பார்த்தா நம்ம நம்ம என்ன டீப் ஸ்லீப்புங்க. நம்மரா எவ்வளோ டயர்டாக ஆனிச்சுன்னு தெரியுமா? நம்ம எப்படி டயர்டானு தெரியுமா? ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க நமக்குறா. நம்ம எனர்ஜி ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிட்ட மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஏதோ ஹார்ஸ். இப்போ இப்போ நம்ம ஈகிள் பிக்சரு போன வருஷமே நாம இருந்துச்சா, இதே மாதிரி தான் பண்ணோம். கண்ணு தான் மூடி வச்சுக்கோங்க, ஏன்னா அது கண்ணு மட்டும் திறந்தாங்க அங்கே இங்கே எங்காச்சும் போயிட்டே இருக்கும். அது அப்புறமா நம்ம அம்மா எல்லா ஃபேமிலிஸையும் வீடியோ காமிச்சிட்டாங்க. நம்ம நிறைய ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டு இருந்தோம். இப்போ நம்ம டெசர்ட் சஃபாரிக்கு பிளாக் கலர் ஷூஸ்லாம் போட்டு வராதீங்க, ஏன்னா அழுக்காயிரும். ஒயிட் கலர் ஷூஸ் போட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு பிராண்ட் நியூவாக இருக்கும். பாட்டிங்களா ஈகிள் எப்படி இருக்குது? நர்ஸானே தம்பி தருன்னு பாருங்க, அவன் பயந்துட்டு இருக்கான். இதோ விவின்னு நெக்ஸ்ட்டு பார்த்தா விவின்னு, நெக்ஸ்ட்டு நான் சுடிஷிரா அப்படி போயிட்டு இருக்கோம். இதோ என் அம்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. டெசர்ட் சஃபாரி ரைடு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, டெசர்ட் சஃபாரி செம்மையாக இருந்துச்சுங்க. ஓகேயா? இப்போ நம்ம கேமல்ஸ் பாருங்க, எல்லா கேமல்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம கேமல்ஸ் ஏரியா உட்காந்துட்டோம். உங்க பைக்ஸாக தெரியுறாடா டெசர்ட் சஃபாரி பைக்ஸு. அது வந்து ஃபைவ் மினிட்ஸோ நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸோ தெரியல. ஈவினிங்லலாம் அவங்க வந்து கொடுப்பாங்க பைக்ஸ் தான். ஈவினிங்லனா நீங்கள் ஜாலியாக விளாட்லாம். பாட்டிங்களா நீங்கள் டெசர்ட் சஃபாரி பைக்ஸு ரைடு ரொம்ப நல்லா ஸ்பீடாக போவாள் பைக்ஸ் தான். அது பார்க்க டாய் பைக் மாதிரி தான் இருக்கும், ஆனால் வே ஸ்பீடு தான் ரொம்ப அதிகம். பாட்டிங்க என் தம்பி ரொம்ப மண்ணு காட்டுங்க. பாருங்க, கேமராயே ரொம்ப மண்ணாக இருக்குது.
என்ன அது அது சின்ன பைக்கு தான், என்ன தப்பாக சொல்லியிருக்கான்? ஆனால் ஃபீதராக ஜாஸ்தியாக இருக்கும்.
இங்கே பாருங்க, கேமல்ஸ் வாயெல்லாம் மூடி வச்சுக்காங்க. அதுக்கு கேமல்ஸ் வாய் திறந்து இருந்துச்சுன்னா நமக்கு கடிக்க வரும். இங்கே பாருங்க, தம்பி ரேஸ் அடிச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு. ஊ ஈ ஆ உருண்டுட்டு இருக்கான். என்ன ஏன் ஃப்ரெண்ட்ஸ் அவன் உறிஞ்சிட்டு இருக்கான்? அவனுக்கு என்னாச்சும்? அவன் கோழி பிடிச்சிருச்சா என்ன பிடிச்சிருச்சுன்னு தெரியல.
ஏன்னா என் அண்ணனோட பைத்தியம் இருக்கிறான்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் அப்பா வீடியோ இருக்கிறாரு, நான் வீடியோ இருக்கிறேன். இவனுக்கும் அப்புறம் யாருக்கு நான் தள்ளித்திருந்தேன், என் என் தம்பிக்கும் நான் தள்ளித்திருந்தேன். பாருங்க, பின்னாடி ஒன்று டெசர்ட் சஃபாரி பைக்கு, அது ரொம்ப பெருசுங்க. அது சின்ன மேலே ரொம்ப ஃபாஸ்ட். இது டெசர்ட் சஃபாரி பைக்கு பின்னாடி இருக்கிறானே அது. இப்போ நான் ஹரிஷ் வாக்கு தள்ளி விட போகிறேன். இதான் ஹார்ஸு, ஹார்ஸ் மாமா. இப்போ நான் ஆடு சீசாவில் விளையாண்டுட்டு இருக்கேன். இப்போ என் தம்பி பயப்படுறானே, நீ கீழே இருக்குவானே கீழே இருக்குவானான்னு. ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் பைக் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டின்னராக நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, லஞ்சு. இது ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் பிஎம்ங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது.
அம்மா எப்பவுமே பயந்துட்டே இருக்காங்க கேம்பல் போட்ட மாட்டேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நம்ம கேமல் ரைடுக்கு போகிறோம். ஆனால் கொஞ்சம் கேமில் இறங்கும் வர நமக்கு பயமாக இருக்கும். நான் கடவுளே கடவுளே கடவுள்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா டக்குன்னு இறங்குங்க. டக்குன்னு நம்ம என்னென்ன என்ன ஆயிரும், போன் உடஞ்சிரும், அது மாதிரி தான் ஆகும். அதுக்காக கடவுளே கடவுளே சொல்லிட்டு நன்னை வேலை கடவுள் காப்பாற்றி தராங்க. ஏன்னா ஸ்லோவாக தான் இறங்குனுச்சு. ஆனால் செகண்ட் கேமல் இருக்கிறானே, நம்ம உட்காந்து கேமல் பின்னாடி அது ரொம்ப வேகமாக உட்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பின்னாடி திரும்பி பார்த்தா ரொம்ப வேகமாக உட்காந்துச்சு. அப்பாடி அல்ல மட்டும் நான் போகலப்பா.
ஹரிஸ், உனக்கு எப்படி இருந்துச்சு இதில் போகும்போது?
அதெல்லாம் இருந்துச்சு.
ம்
ஆனால் நான் பயந்துட்டேன். வந்து ஹார்ஸ் இருப்பான், நான் போய் சுடிச்சுக்கான என்னை பிடிச்சிட்டேன்னா.
இது நம்ம ஃபேமிலியாக போனது.
இது நம்ம நம்ம ஃபேமிலி பண்ணுறது.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட்ஸ் மரம் வளர்த்து வச்சுருக்காங்க. பல்ல அவங்க அவனை ஆர்கானிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. டெசர்ட்டில் அவனோட பிளான்ஸ் குடியிருக்காரு பாருங்க. டெசர்ட் டெசர்ட் கே என்னது கெஃப்ட்ரீராக இருக்கும் பாருங்க. டெசர்ட் சஃபாரி ஃபுல்லாக என்னென்னா டேட்ஸ் பிளான்ஸு.
இப்போ நான் மார்னிங் வச்சு இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு.
மார்னிங் இல்லை, ஈவினிங் தான்.
ஆனால் நைட்டில் செம்மையான ஃபுட்டு கிடைக்கும். இப்போ அந்த வேறு ஃபுட் தான்.
ரொம்ப பசியாக பசி நம்ம தீர்த்திட்டோம்.
அப்போ அப் அப்போ நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தோம்.
ஆனால்
ஐய் ஜாலி.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இங்கே பாருங்க, இங்கே நம்ம ஸ்டாட் ஸ்டாட்டிக்கிறா படம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. வேன்ஸ்லாம் இங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் பீப்புளாக அரைவ் ஆகிறாங்க பாருங்க. சன்செட்டை சன் எப்படி இருக்குன்னு ஆரஞ்சு கலர் சன் என்ன கிளியர் கிளியராக தெரியுறானே.
நம்ம சன்ன பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் இருக்கோம். எர்த்ரா வந்து தேர்டு பிளானட்டு இருக்கிற ரொம்ப பக்கத்தில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா I love துபாய்னு போட்டுக்கு. எப்படி நம்ம லோ லைக்குக்கு போனோம் I love துபாய்னு, அது மாதிரி டெசர்ட் சஃபாரிலேயே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மணலில் என்ன பண்ணி விளாண்டீங்க?
ஆ சறுக்கு விளாண்டு இப்போ பாருங்கள், நான் சறுக்க போகிறேன். பாட்டிக்கிறேன், நான் எப்படி சறுக்கணும்னு. நான் கீழே ஒரு பாட்டேன், நான் தம்பி இருக்கான், நான் சறுக்க போகிறேன். டெட். இப்போ பாட்டிக்கிறா தம்பி திரும்பி நம்ம மேலே ஏறா ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்பா அப்பா நான் ஏறவில்லை, நான் ரொம்ப ஏறிட்டேன். என் தம்பி இருக்கானு டிஸ்கி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு ஃப்ளைட் யூஸ் இருக்காங்க, போயிட்டு இருக்குதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு சாப்பாடுங்க, நைட்டு ஆயிடுச்சு. நம்ம நைட் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க. நைட்டா மார்னிங்கா தெரியல. ஆ நைட் சாப்பாடுங்கிறாங்க. இப்போ இப்போ நீங்கள் வந்து ஃபயர் ஷோ படித்து என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ நம்ம பாட்டு வீடியோ தான் உங்க நமக்கு நான் வந்து என்ன என்ன நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போட்டுருக்கோம். நம்ம தொடர்ந்து நிறைய ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. Thank you.